முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன் ஆனா இங்க மாரி சார் வந்துட்டு வேற ஒரு பாம்பு போட்டு போயிட்டாரு பரியரும் பெருமாள் பரதேசி முடிச்சிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது டூ மெனி திங்ஸ் ரன்னிங் ஆன் மை ஹெட் பட் உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன் சார் லாஸ்ட் டெக்கேட்ல நான் பார்த்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸில் பரியரும் பெருமாள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் சார் சோ நான் அந்த பரியரும் பெருமாள் மிஸ் பண்ணதுல எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் ஸோ ஐ ஹவ் நோ ரிக்ரெட்ஸ் இட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸ் அது எனக்குரிய சீக்கிரம் அடுத்த ஸ்கிரிப்ட் எதனா சொல்லுவீங்க பொறுத்த வரைக்கும் முத வந்து என்கிட்ட நெல்சன் சார் கதை சொல்றதுக்கு முன்னாடி அம்பேத்கர் எனக்கு போன்லயே சொல்லிட்டாரு அதுதான் இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையா கேட்டேன் அப்படி ஒரு லைனை மட்டும் சொன்னாரு ஆ ஓகே சார் அப்படின்னு சொன்னேன் பட் நான் டைட்டில் கேட்கல என்ன டைட்டில் எதுவும் சொல்ல நெல்சன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்தது அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பேஸ் ஃபிலிம்ஸ் எடுக்கிற டைமில் ரொம்ப ஸ்லோவாக அவங்க இமோஷனை நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய டேரக்டரில் நெல்சன் சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு ஃபேமிலி ட்ராமா இல்லை வேறு மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம் சொல்லுவார்னு நினச்சி உட்கார்ந்தேன் அப்போது உட்காரம்போதே இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னார் நான் உடனே ஓகே டிஎன்ஏ இது ஜெனெடிக்கு அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அங்கிருந்து டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி எதனா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்க்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ திவ்யா ஒரு கேரக்டர் நிமிஷா ப்ளே பண்றாங்க ரொம்ப அருமையாக பண்ணிருக்காங்க அண்ட் ஆனந்த் ஒரு கேரக்டர் நான் ப்ளே பண்றேன் ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது இந்த படம் டோட்டலா பண்றதுக்கே ஏன்னா எனக்கு தெரியல ஒவ்வொரு படம் நடிக்கும்போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்க நடந்த ஒவ்வொரு விஷயம் இம்ப்ரோவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது சில படத்துல வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்துல நிறைய எனக்கு தெரிஞ்சு நானும் நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் அந்த ஷார்ட்டை பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சிடும் பட் அதுக்கப்புறம் நிமிஷம் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க நானும் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே ஒரு கவுண்டர் பேண்டர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷாட் அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பாக்குறோம் அவ்வளோ அழகா இருக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்க பர்ஃபார்ம் பண்ணது பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் நாங்க பண்ணது எல்லாமே அவ்வளவு நேச்சுரலா தெரிஞ்சது எங்க கண்ணுக்கு அண்ட் நெல்சன் சார் அது அப்படியே வந்து படத்துல வச்சிருக்காரு அண்ட் த்ரீர்லயும் அந்த ஷார்ட் பாத்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் உட்கார்ந்து கட்டி பிடிச்சி அழுகுற ஒரு ஷாட் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் மட்டும் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாசம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போறதுக்கு எல்லா காஸ்ட் க்ரூ எல்லாம் செட் ஆகிறதுக்கு பட் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல எல்லாமே டக்கு டக் டக்கு நமைஞ்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷா தான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணிட்டோம் நிமிஷா இல்லைன்னா வேற யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னால யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரிஸ்வர் சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னாரு ஆஹ் நிமிஷாவை பார்த்து இந்த கேரக்டர் எழுதாங்களா இல்ல இந்த கேரக்டர்னால நிமிஷா வந்து அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அது என்னான்னு எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து டக் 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 செட் ஆயிடுச்சு ஸோ காஸ்ட் ஆகட்டும் க்ரூ ஆகட்டும் அண்ட் மியூசிக் டைரக்டர் கேட்டோம் மியூசிக் டேரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் சொன்னாரு இந்த மாதிரி நான் எஃப்எம் எஃப்எம்எம் பேக்ரவுண்டு எனக்கு மியூசிக் பத்தி சென்ஸ் இருக்கு நான் மியூசிக் டைரக்டர் சொல்றேன் அப்படின்னு சொல்லணும்னு ஒரு ஃபைவ் நேம்ஸ் சொன்னாரு நீங்க மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொன்னாரு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது புதுசா இருந்தது ஃபைவ் மியூசிக் இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர்ஸ் பண்றாங்க அவங்களோட பாட்டுங்க பாடுங்கள்ல பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன் ரொம்ப அருமையா இருக்கும் ஏன்னா அவங்க வாய்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கும் ஸோ ஐ சைட் ஓகே ஃபைன் சார் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ட் எல்லாமே டக் டக்குன்னு அமைஞ்சு ரெண்டே மாசத்துல நாங்க எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எங்க ப்ரொடியூசர் அம்பேத்கரோட சப்போர்ட் தான் அவர் இல்லாம நடந்துட்டு நடந்துட்டார் ஏன்னா அவ்வளோ ஒரு பேஷனுக்கு உள்ள ஒரு ப்ரொடியூசர் அண்ட் அந்த பேஷனாலதான் என்னன்னு தெரியல தாண்டி நெக்ஸ்ட் பிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் பெஸ்ட் அண்ட் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்துல மற்ற காஸ்ட் ஆகட்டும் ரமேஷ் ஆகட்டும் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமயக்கானொடிகள் டைம்ஸ்ல இருந்து தெரியும் ஸோ ஒரு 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 க்ளோஸான ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணுவோம் அண்ட் காஸ்ட் எல்லாருக்குமே அண்ட் ஒவ்வொருத்தர் நெல்சன் சார் பத்தி சொல்லி ஆகணும் இவர் சொன்னாலும் இந்த மாதிரி ஆகாத ரொம்ப காமான ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு சுப்பிரமணிய நீ எந்த நெல்சன் சாரோட ஒர்க் பண்ணி தெரியல சார் நான் ஒர்க் பண்ண நெல்சன் சார்லாம் அப்படி கண்ணு மாதிரி இருந்தார் வெட்டு ஒன்று தோடி அப்படின்னு இருந்தாரு யா ஹாவிங் சேர் கட் ஒன் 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 பியூட்டிஃபுல் மைண்ட் அவருது நான் சொல்றேன் பாருங்களேன் கதை எல்லாருமே எழுதலாம் பட் கேரக்டர்ஸ் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதோ இல்லை ரொம்ப அது அது வந்து ரொம்ப யோசிக்கின்னு ஒரு கேரக்டர் எழுதுறது எங்க கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகாக எழுந்தது எழுதி இருந்தார் ஸோ நாங்கள் செட்டுக்கு போகும்போதே வி சோ ஷோர் அப்டு வாட் வி வி வன் டூ அங்கே வந்து எதனா பண்ணணும்னாலும் இம்ப்ரோவைசேஷன்ல தான் போகுமே தவிர என்ன பண்றோங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்ட்லயும் இருக்காது ஸோ அந்த விதத்தில் நான் நெல்சன் சர்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார் படம் நரேட் பண்ண பிறகு எனக்கு வந்து இந்த படம் எப்படி வரும் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது ஒரு நல்ல படமா உங்களுக்கு எடுத்து தருவேன் உங்க கெரியருக்கு இது ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ அந்த விதத்துல ஐ திங்க் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அண்ட் எங்க டீம்ல வந்து பொதுவாக இந்த ஆடியோ லான்ச்சு இல்லை இந்த மாதிரி லான்ச் இவென்ட்ஸ்க்கு வந்தால் ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் சரி படம் ரிலீஸ் ஆக போகுது இன்னும் பத்து நாள் என்ன ஆகும் போது தெரில ஆடியன்ஸ் நம்ப அளவுக்கு அவங்களும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஃபியூர் இருக்கும் பட் என்னமோ தெரில ஐ திங்க் ஆன் பிஹாப் ஆஃப் ஆர் என்டையர் டீம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் தைரியம் இருக்கு ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கு என்னென்ன ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு ஸோ அந்த விதத்தில் வி வெரி வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அண்ட் முக்கியமா நான் ஒரு விஷயம் சொல்றேன் எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ட்ரஸ்ட் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு காதலின் காதலி மேல வைக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கணவன் மேல வைக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால எந்த அளவுக்கு அவனை புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் நான் நம்புகிறேன் அண்ட் அந்த விதத்துல ஒரு ஒரு நல்ல படம் எடுத்துருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் உங்க எல்லாருக்குமே பிடிக்குங்கிறது நான் நம்புறேன் அண்ட் டுவெண்டி படம் ரிலீஸ் ஆகுது எங்க படம் இனிமே உங்க படம் ஆயிடும் டுவெண்டி அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் எல்லாருக்குமே அமையணும்னு அண்ட் முக்கியமா எங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் சார் செண்புகமூர்த்தி சார் ரெஜெண்ட் ஃபிலிம்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமா அமையணும் அண்ட் எல்லாருக்குமே இந்த படம் நல்லதாகணும் அப்படின்னு சொல்லி நான் மேலே வேண்டிக்கிறேன் அண்ட் முக்கியமாக ஒருத்தர் பத்தி நான் சொல்லி வரணும் திங்க் மியூசிக் சந்தோஷ் அதுக்கான கரெக்டான மேடையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு க்ரோ வளர்த்துக்கிட்டுறாரு சந்தோஷ் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணிருக்கோம்ன்ற ஒரு கான்பிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்க அவங்க கிட்ட இல்ல யார்கிட்ட போய் பிளே பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல காண்டென்ட்டா அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரமோட் பண்ண பார்ப்பாங்க அண்ட் ஐ திங்க் டிஎன்ஏக்கு அது நடந்திருக்கு அப்படின்றது நான் ஆனஸ்டாக ரொம்ப நம்புகிறேன் ஸோ மத்தபடி எங்க படம் இனிமேல் உங்க படம் ஆயிரம் டுவெண்ட்டேஜ்க்கு அப்புறம் ஸோ கூடிய சீக்கிரம் தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகும் ஃபேமிலிஸோடு வந்து பாருங்க பாத்து என்ஜாய் பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் இதுவாக கேப்டன் ஆஃப் த ஷேப் நம்முடைய இயக்குநரை ஒரு பெரிய கைத்தில் நினைக்கிறோம் ஏன்னா அதுக்குள்ளேயே நிறைய